ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Easter sale save up to 75% ஆஃபரில் இப்போ நமக்கு லைவ்ல போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க கேமை பொறுத்துன்றதை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெஸ்ட்டு செல்லர் தனியாக PS5 கேம்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் டேரெக்டாகவே PS5ல இருக்கக்கூடிய அந்த ஈஸ்டர் சேல்ன்ற ஆஃபரே செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு A to Z என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்றது இந்த ஸ்ப்ரிங் சேலில் வந்துடும். இப்போ வந்து பாருங்கள், Call of Duty Modern Warfare போட்டிருக்காங்க. பட் 3639 ரூபா. ஆனால் அது ரீசெண்டாக வந்த கேம்னால இந்த ப்ரைஸில் இருக்குது. அது இல்லாமல் இது PS5 PS4ல் ப்ளே பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா கால் ஆஃப் டியூட்டியில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் இதை நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கலாம். ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தான் மேக்ஸிமம் கேம்ஸே வாங்குவோம். ஸ்டார் ஒயிட் ஜெடாய் சர்வைவர் இது வந்து நல்ல கேமுங்க. இப்போ ரீசெண்டாக வந்ததில் நல்ல கேம் இது. பட் 2024 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து 55% ஆஃபரில் போட்டிருக்காங்க, ஒர்த்து தான். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெடாய் ஃபாலர் ஆடனில் ஏதாவது கேம் வாங்கிட்டேன், பட் ஆட் ஆன் மட்டும் நல்லா அப்கிரேட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஜஸ்ட் உங்களோட வெர்ஷன், அதாவது ஸ்டாண்டர்ட் எடிஷனை நீங்கள் டீலக்ஸாக மாற்றிக்க முடியும். அதுக்கு வந்து பாருங்களேன் 1125 ரூபா. அதுக்கு நீங்கள் கேமே வாங்கிட்டு போயிடலாம் ஃபுல்லாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்க் சர்வைவர் கூட போட்டிருக்காங்க, 2199 ரூபா. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 1500 2000க்குலாம் விற்றாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் ஆர்க் சர்வைவல் கேமை பார்த்தீங்கன்னா நிறையா பேர் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கேமோட செல்லிங் பாயிண்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது 399க்கு கூட செல் ஆச்சு. இப்போ ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க, 20% ஆஃபரில். அடுத்து RDR 2 போட்டிருக்காங்க, 1320 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம், ஒருத்தான கேம் தான். அடுத்து it's takes 2 போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ரொம்ப தரமான கேமு. எப்பயுமே நான் போடும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி சொல்லுவேன். அதே மாதிரி RDR 2 பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்து ஜஸ்ட் PS4 edition மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. PS5க்கு தனியாக கிடையாது. மேபி ஃபியூச்சரில் ரீமாஸ்டர் பண்ணால் கூட பண்ணலாம். அடுத்து ஸ்கல் அண்ட் போன்ஸ் போட்டிருக்காங்க, ரேட் அதிகமாக இருக்குது, விட்டுறலாம். அடுத்து NBA 2K24. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிளாக் மாம்பா எடிஷன் போட்டிருந்தாங்களா, அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா பிரையன்ட் எடிஷன், அதாவது இந்த கேம் விளாடக்கூடிய ஒரு கேரக்டரை வச்சு எடிஷனாக போட்டிருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அதை. அடுத்து அலைன் வேக் போட்டிருக்காங்க. இது வந்து அலைன் வேக் 2 டீலக்ஸ் எடிஷன் போட்டிருக்காங்க. டீலக்ஸ் அப்கிரேடு தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டே வாங்கலாம், இல்லைனா நீங்கள் டீலக்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து புதுசுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரேட் இறங்கட்டும், அப்புறம் கூட ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாக்வர்ட்ஸ் லீகசி. ஹாக்வர்ட்ஸ் லீகசி பார்த்தீங்கன்னா இது வந்து PS5 எடிஷனே கொடுத்துருக்காங்க. 2199 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்து தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கிட்ட போட்டிருந்தாங்க. பட் இது வந்து PS5 எடிஷனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக போட்டிருக்குது. உண்மையிலே ஒர்த்தான ப்ரைஸு. ஹாக்வர்ட்ஸ் லீகசியோட டார்க் ஆர்ட்ஸ் பேக்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. தயவு செய்து வேண்டாம், விட்டுருங்க. இது ஜஸ்ட் ஆட் ஆன் மட்டும்தான், கேம் கிடையாது. கேம் நம்பி வாங்கிறாங்க. அசாசன்ஸ் கிரீடோட மிராஜ் கொடுத்துருக்காங்க. மிராஜ் ரேட் அதிகமாக இருக்குது. பட் இதில் வந்து பாருங்களேன், அசாசன்ஸ் கிரீட் மிராஜில் ஸ்டாண்டர்ட் எடிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட் ஓகேங்க தாங்க, 2099 ரூபாய்க்கு ஒர்த்து.
அடுத்து நமக்கு மார்டல் காம்பட் 1 ரீசெண்டாக வந்த கேம், இதுவும் நல்ல கேம் தான். ஜஸ்ட் 8 ஹவர்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணாலே கேமை ஃபினிஷ் பண்ணிடலாம். 2399 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீலக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஏன் டீலக்ஸில் கொடுத்துருக்காங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கேமோட ட்ரையல் பார்த்துக்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் ப்ளே பண்ணி இந்த கேம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து PS plus membership வச்சிருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டும். அடுத்து லைக் ட்ராகன் இதெல்லாம் நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இது வந்து நான் விளாண்டதில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். பட் ரேட் அதிகமாக இருக்குது, ரேட்டு குறையிறப்ப சொல்கிறேன். பாருங்கள், கிராண்ட் டூரிசம் ரேட்டெல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து சைபர் பங்கோட இந்த அல்டிமேட் எடிஷன் தரமாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஸ்டோரை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஹொரைசன் ஃபர்பிடன் வெஸ்ட்டோட கம்ப்ளீட் எடிஷன் ட்ரை பண்ணுங்கள், அது பெட்டர். PS5ல மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. PS4ல் நார்மல் எடிஷன் மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? டெட் ஐலாண்ட் 2வும் நல்லாயிருக்கும். ரேட் வைஸில் இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அடுத்து ஸ்பைடர்மேன் ரீமாஸ்டர்ட் கொடுத்துருக்காங்க. ரீமாஸ்டர்ட் பாருங்களேன், ஆல்ரெடி நமக்கு ஸ்பைடர்மேன்றது PS4லேயே இருக்குது. நம்மளுக்கு கம்ப்ளீட் எடிஷனே கிடைக்கும் 1700 1800 வரைக்கும். ரீமாஸ்டர்டுன்றனால PS5க்கு அப்கிரேட் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் ஃபியூச்சர்ஸை. அதனால் 2319 ரூபா. ரேட் கரெக்டு தான், பட்டு கொஞ்சம் ஓல்டு கேமுன்னு இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? பேக் பிளட்டுங்க, பேக் பிளட்டு நல்ல கேமு, ட்ரை பண்ணுங்கள். இது மல்டிப்ளேயர் கான்செப்ட் கேம் தான். அடுத்து கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோ 5, இது எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச கேம், தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்குறப்ப ப்ரீமியம் எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் ஆன்லைன் கேமுக்கு யூஸ் ஆகும். அடுத்து கோஸ்ட் ஆஃப் சுஷிமா நல்ல கேம். இது director cut PS5 and PS4 edition கொடுத்துருக்காங்க. 2499 ரூபாய்க்கு தான் விற்கிது ஆஃப்லைன்லேயும். அதனால் இந்த ரேட்டு வந்து குறைஞ்சதுக்கப்புறம் கூட வாங்கிக்கலாம். அடுத்து வே அவுட்டுங்க, 299 ரூபா, உண்மையிலேயே வாங்கிக்கலாம், நல்ல கேமு. ஆர்டிஆரோட ஃபஸ்ட் பார்ட்டுன்றனால இது வந்து ரீமேக்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, ரீமாஸ்டர் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும், அதாவது PS3 விளாண்ட மாதிரி கிராஃபிக்ஸ் தான். அடுத்து டையிங் லைட்டு 2 ரேட் அதிகமாக இருக்குது, விட்டுறலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோ ட்ரையாலஜி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இது ரேட்டே இதுதான், இதே அந்த ஆஃபரில் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க, ரேட் அதிகமாக இருக்குது. அடுத்து பாருங்கள் பேட்டில் ஃப்ரண்ட் 2, இது வேணால் யாராவது இருந்தால் வாங்கிக்கிங்க தயவு செய்து. இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு வெறும் 179 ரூபா தான், ரொம்பவே நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பாருங்களேன் விச்சர் 3 ஒயிலண்ட்டு, இது வந்து 899 ரூபாய்க்கு நமக்கு கம்ப்ளீட் எடிஷன் PS5 PS4 எடிஷனே கிடைக்கிது. இது வந்து கொஞ்சம் PS5லேயே விளாண்டாலும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் வைஸ் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலுமே கொஞ்சம் கார்ட்டூனியஸ் பார்க்குறப்ப தெரியும். பட் கேமுன்றது ஓப்பன் வேர்ல்டுன்றனால பெரிய பெரிய அதாவது பெரிய கேமுங்க இது, டிஎல்சியோடு சேர்ந்து வரும். அதனால் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணுங்கள், 899 ரூபாய்க்கு ஒர்த்து. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீட் பிளாக் ஃபிளாக், இதை ஆல்ரெடி நான் வாங்கிட்டனால எனக்கு காமிக்கலை. யாருக்காவது வாங்கணும் விருப்பம் இருந்தால் இந்த ஆஃபரில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்டர்லேண்ட் 3 நல்ல கேமுங்க. அடுத்து நீட் ஃபார் ஸ்பீடு பேபேக்கு தரமான game. Ghost Recon break point நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். 4 பிளேயரும் விளாண்டுக்கலாம், இல்லை சிங்கிள் பிளேயரும் விளாண்டுக்கலாம். ஆன்லைன் கண்டிப்பாக தேவைப்படும் இதுக்கு விளாடுறதுக்கு. அதாவது உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷன் ஆன்லைன் இருந்தால் தான் இது சர்வரோட கனெக்ட் ஆகும். அடுத்து பாருங்களேன், ஒரு பெஸ்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து 1179 ரூபா என்னோட கார்டில் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது மார்டல் காம்பட் 11 அல்டிமேட் எடிஷனும் இன்ஜஸ்டிஸ் 2 லெஜெண்டரி எடிஷனும் சேர்ந்தே உங்களுக்கு 1179 ரூபா. தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 1500 ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிக்கங்க, உண்மையிலே தரமான கேம். இங்கே பாருங்கள், தனியாக மட்டும் 899 ரூபா போட்டிருக்காங்க. பட் என்ன ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு லெஜெண்டரியாக கிடைக்கிறனால தாராளமாக இந்த அல்டிமேட் ஃபைட்டர் பண்டலை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேமு, மெட்ரோ எக்ஸோடஸ் தரமான கேமு. அடுத்து அசாசின்ஸ் கிரீட் யூனிட்டி ரொம்பவே சூப்பரான கேமு, 449 ரூபாய்க்கு ஒருத்து தாராளமாக வாங்கலாம்.
ஏன்னா அசாசின்ஸ் க்ரீடில் யூனிட்டி இந்த சிண்டிகேட்லாம் நல்ல கேமுங்க. அடுத்து மாஃபியா டெஃபினட்டிவ் எடிஷன், இது வந்து சூப்பரான கேமு. பட் இதில் ட்ரையாலஜி பேக்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்து. ஏன்னா ட்ரையாலஜின்றது ஜஸ்ட்டு 1200 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். அடுத்து பாருங்களேன், டெவில் மே கிரை 5, இது வந்து டிஎல்எக்ஸ் எடிஷன் போட்டிருக்காங்க. இதில் வந்து வெர்ஜில்ன்ற ஒரு டிஇஎல்சி ஆட் பண்ணியிருக்காங்க, அந்த கேரக்டர் டிஇஎல்சி நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். பட் 999 ரூபாய்க்கு இதில் வந்து ஜஸ்ட்டு PS4 மட்டும் தான் போட்டிருக்காங்க. இல்லை உங்களுக்கு 999 ரூபாய்க்கு PS5 வேணும்னா நீங்கள் PS5 வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டல்ஸு ஓகே, உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த கிறிஸ்டல் மட்டும் வேணால் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் இது வாங்குறப்ப உங்களுக்கு கூடவே கம்ப்ளீட்டாக வருங்க. இல்லை அப்படின்னா தனியாக கூட ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு சில வெப்பன்ஸ் அப்கிரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படும் நினைக்கிறேன். அடுத்து பாருங்களேன், ஜடாய் ஃபாலன் ஆர்டர், இது ஒரு நல்ல கேமுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாகவே PS5 upgrade பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இது நீங்கள் ஜஸ்ட்டு வந்து PS4 edition வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் எடிஷனே வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வாங்குறப்பே நீங்கள் வந்து PS4 வச்சுருக்கேன், என்னால் PS5க்கு மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஏன்னா இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக PS5 அப்கிரேடோட தராங்க, நல்ல கேமு. அடுத்து நமக்கு அசாசின்ஸ் கிரீட் வால்ஹல்லா டீலக்ஸ் எடிஷன் போட்டிருக்காங்க. டீலக்ஸ் எடிஷன் 1399 ரூபா. அதிலே வந்து பாருங்களேன், இங்கே ராக்னாராக் எடிஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது 1623 ரூபா. என்ன கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள், அதான் better. Shadow of the War, Shadow of the மோடரும் நல்லாயிருக்கும், ஷேட் ஆஃப் the வாரும் நல்லாயிருக்கும். லார்ட் ஆஃப் the rings இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பேட்மேன், இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கேம் வருங்க. 2 கேம் சேர்த்து 350 ரூபான்றது ரொம்பவே பெரிய விஷயம், தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மேன் ரிட்டர்ன் டு ஆர்க்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க்கம் அசைலம்னு சொல்லி இருக்கும். 2 கேம் இருக்கும், 2 கேம் தரமாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இந்த பாருங்களேன், மாஃபியா ட்ரையாலஜி வந்து பார்த்தீங்கன்னா 1319 ரூபா தான். ஜஸ்ட் இந்த வாங்கினீங்கனாலே 3 கேம் சேர்ந்தே வந்துடும், நீங்கள் தனித்தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து இது வந்து தரமான இங்கே பாருங்கள், ரொம்பவே ஆஃபர் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். இது நீட் ஃபார் ஸ்பீடு அன்பவுண்டு கிட்டத்தட்ட 90% ஆஃபரில் போட்டிருக்காங்க. 449 ரூபாய்க்கு ஒர்த்துங்க. நான் வந்து கார்டில் ஆட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு கார்டில் ஆட் பண்ணால் போதும். எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கார்டு வந்து இதில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், அதாவது என்னோடய கிரெடிட் கார்டு. நான் ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணோன்னே பே ஆகிடும், ஓகேங்களா. அடுத்து எல்ஏ நாயர் நல்ல கேமு. மேடிசன்றது யாருக்காவது ஆர்ஆர் கேம் வேணும்னா மேடிசன் ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேமு. அடுத்து ஃபார் கிரை 5 தரமான கேமு, ஆல்ரெடி நான் வாங்கிட்டேன், அதனால் எனக்கு காமிக்கல. இந்த மாதிரியான கேம்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அடுத்து பிளக் டேர்ல்ஸ், இது ஒரு டயத்தில் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க, அப்போ யாரும் வாங்கியிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டேன். பட் யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னு கேம் வாங்கிக்கோங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பிளேக் நோயை கான்செப்ட் பண்ணி தான் எடுக்கப்பட்ட கேமு, தரமாக இருக்கும். அடுத்து அசாசின்ஸ் கிரீட் ஏசியோ கலெக்ஷன், இதில் வந்து 2-3 கேம் இருக்குங்க. அதாவது எசியோன்ற கேரக்டரை வச்சு நீங்கள் 3மே விளாட முடியும். தரமான கேமு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அடுத்து ஃபார் கிரை 4, இதில் வந்து நார்மலும் போட்டிருக்காங்க, கோல்டு எடிஷன் போட்டிருக்காங்க. இதில் கோல்டு எடிஷனே ட்ரை பண்ணுங்கள், நல்லது. ஃபார் கிரை ப்ரைமலில் நீங்கள் அபெக்ஸ் எடிஷன் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒர்த்தான கேமு, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டுக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் வராது.
அதனால் எப்பயுமே இந்த டீலக்ஸு கோல்டுன்றது எக்ஸ்டெண்ட் கண்டென்ட் எது கம்மியான ரேட்டில் இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. டாம் ரைடர் டெஃபினட்டிவ் எடிஷனுங்க அது. இது ரொம்ப தரமான கேமுங்க. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூவாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ எவ்வளோ போட்டிருக்காங்க தெரில, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Rise of the Tomb Raider கிட்டத்தட்ட 12 GB தான் வரும். ஆனால் தரமான கேமு, ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கிராஃபிக்ஸ் வைஸும் நல்லாயிருக்கும். பிசிலையும் அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்து வந்து பாருங்களேன், Assassin's Creed Odyssey deluxe edition, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு எடிஷன். இது நீங்கள் வாங்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்டிமேட் எடிஷன் ஒன்று இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா அல்டிமேட் எடிஷன் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் வந்து 1800 சம்திங் தான் வரும். அப்படி வாங்கியிருந்தீங்க, அதாவது ஆஃபரில் சொல்கிறேன், போட்டிருந்தாங்கன்னா அந்த ஆஃபர் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கேம் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வாங்குறப்ப கம்ப்ளீட்டாக வாங்கிக்கிங்க, அதான் பெட்டர். அடுத்து அசாசின்ஸ் கிரீட் ரோகுங்க. இது நல்ல கேமு, 419 ரூபாய்க்கு நல்ல கேமு. அடுத்து இம்மோர்டல் ஃபீனிக்ஸ் ரைசிங், இது கோல்டு எடிஷனே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு கேட்டால் இது வந்து 599K போடலாம், அந்த அளவுக்கு தான் ஒர்த்து. இதில் வந்து பாருங்களேன், ஃபார் ஸ்போக்கன் ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு கேட்டிங்கன்னா 899க்கு போட்டிருந்தாங்க. இதில் டீலக்ஸ் அப்கிரேடுன்னு சொல்லி தனியாக, அதாவது கேம் டீலக்ஸ் அப்கிரேடு மட்டும் 899. கேமோட சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 1919 ரூபா. ஆனால் அந்த கேம் வந்து 1919 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது. எனக்கு கேட்டால் 1000 ரூபாய்க்கு இந்த கேம் கொடுக்கலாம். ரெசிடென்ட் ஈவில் 2 வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க டீலக்ஸ் எடிஷன். இல்லை எனக்கு தனியாக வேணாம், பண்டலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரக்கூன் சிட்டி எடிஷன் வாங்குங்க. 3, அதாவது உங்களுக்கு Resident Evil 3 remake, Resident Evil 2 remake ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி மெட்ரோ ரெடக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது ரெண்டு கேம் சேர்ந்து உங்களுக்கு ஒரே பண்டலாக கொடுத்துருக்காங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்களேன், ஃபார் கிரை 6ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 DLC கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த DLC மூணுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வாங்குறத விட ஃபார் கிரை 6ல் இருக்கக்கூடிய கோல்டு எடிஷன் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி 3 DLC அதிலேயே வந்துடும். நீங்கள் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் வராது. ஏன்னா மொத்தம் சேர்த்தே உங்களுக்கு 1500 1800 தான் வரும். பட் இந்த DLC மட்டும் நீங்கள் இப்போ ப்ளே பண்ணி, அதாவது பே பண்ணி வாங்குறீங்கன்னா இதுவே 1500 கிட்ட வந்துடும். அதனால் பார்த்துட்டு பெட்டராக வாங்கிக்கோங்க. அடுத்து ஃபார் கிரை நியூ டானு, இது ஒரு நல்ல கேமு. ஸ்டாண்டர்டே வாங்கிக்கோங்க. இது டீலக்ஸில் ஒன்றும் அவ்வளோவா இருக்காது, 2 வெப்பன் மட்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் நியூ டானில் ஸ்டாண்டர்டே வாங்கிக்கோங்க, நல்ல கேம். அடுத்து அவுட்லாஸ்ட் 2ங்க, இது ரொம்ப மாடராக இருக்கும். இந்த சா படம்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். பட் இது ரொம்ப ப்ரூட்டலாக இருக்கும். இந்த 18+ கண்டென்ட்லாம் இருக்கவங்க தயவுசெய்து அது கீழே இருக்கவங்க ப்ளே பண்ணாதீங்க, கொஞ்சம் ப்ரூட்டலாக இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகமாக இருக்கும். பயோஷாக் போட்டிருக்காங்க. இது கலெக்ஷனாக போட்டிருக்கனால 3 கேம் சேர்ந்து வந்துடும். தாராளமாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். அடுத்து நமக்கு ஸ்னைப்பர் கான்ட்ராக்ட்ஸ் போட்டிருக்காங்க. கான்ட்ராக்ட் 1, கான்ட்ராக்ட் 2. இதில் டபுள் பேக்காகவே கொடுத்துருக்காங்க. டபுள் பேக்கு 699 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவில் வித்தின் 2 நல்ல கேமு, 599 ரூபாய்க்கு ஒருத்தான கேமு. அடுத்து டெத் ஸ்டாண்டிங்க. டெத் ஸ்டாண்டிங் வந்து PS5 edition try பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், டேரக்டர் கட்டு. அடுத்து பாருங்கள், அசாசின்ஸ் கிரீடோட ட்ரையாலஜி பேக், அதாவது ட்ரிபிள் பேக். ட்ரிபிள் பேக் வந்து பார்த்தீங்கன்னா 1199 ரூபா. இது ஒரு காலத்தில் 700 800 ரூபாய்க்கெல்லாம் போட்டாங்க. ஏன் இப்போ ரேட்டெல்லாம் கம்மியாகவே போட மாட்டாங்கன்னு தெரியல.
அடுத்து அசாசின்ஸ் கிரீடு சிண்டிகேட்டு, இது தனியாக விற்கிறாங்க. சிண்டிகேட்டு கோல்டு எடிஷன் ரேட் அதிகம் தாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒரு 699க்கு போடலாம். ஓகேங்களா, அதுதான் ஒர்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஈஸ்டர் சேலுன்றதில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த சேவ் அப் டு 75% ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ்லாம் ஷோ பண்ணணுமோ எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். உங்களுக்கு மேபி பிடிச்சிருந்த கேம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. இது போன்ற அடுத்த ப்ளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் உங்க மீட் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த கேம்ஸு பற்றின அந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு ஒரு வீடியோவுக்கு ஒரு 1000 to 1500 வியூஸாவது போனால் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு தான் அந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற அடுத்த ப்ளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் நம்ம மீட் பண்ணலாம். Bye friends.